இந்த வீடியோவில் pronoun பற்றி கொடுக்கப்பட்டுள்ளது. சப்ஜெக்டிவ் pronoun, அதாவது பிரதி பெயர்ச்சொல். பெயருக்கு பதிலாக நாம் பயன்படுத்தக்கூடிய pronoun பற்றி இதில் கொடுக்கப்பட்டுள்ளது. Pronoun ஆங்கிலத்தில் மூன்று இடங்களில் வரும். First person, second person, third person. இதனையே தமிழில் தன்மை, முன்னிலை, படர்க்கை என்று மூன்று இடங்களாக படித்தறிந்திருப்போம். இதனையே ஆங்கிலத்தில் எவ்வாறு வரும் என்பதை காணலாம். First person singular I, நான். ப்ளூரலாக we என்று வரும். நாம் அல்லது நாங்கள். செகண்ட் பர்சனாக சிங்குலரிலும் ப்ளூரலாகவும் யூ என்பதே வரும். சிங்குலரில் நீ எனவும் ப்ளூரலாக நீங்கள் என பலரை குறிப்பதாக வரும். தேர்ட் பர்சனில் சிங்குலராக மூன்று பெயர்களில் வரும். He, she, it. He அவனை குறிக்கும், she அவளை குறிக்கும், it அது மனிதர்கள் அல்லாத பிறவற்றை குறிக்கும். புளூரலில் they அல்லது them, அவர்கள் அல்லது அவைகள் பெயரில் வரும். இந்த மூன்று பர்சனும் வாக்கியத்தில் எவ்வாறு இடம்பெறுகிறது என்பதை காணலாம். Some examples in sentence. I am Raja. இதில் I என்பது ஃபர்ஸ்ட் பர்சனில் சிங்குலராக வரப்பெற்றுள்ளது. We are getting some activities. இந்த வாக்கியத்தில் we first பர்சனில் ப்ளூரலாக இடம்பெற்றுள்ளது. You see the photos. You என்பது சிங்குலரில் ஒருவரை குறிப்பதாக வந்துள்ளது. Saran sits in the garden. இதில் சரண் என்பது he என ப்ரனவுனாக இடம்பெறும். இந்த வாக்கியத்தில் pronoun he. Priya is sad. இதில் பிரியா தேர்ட் பர்சன் சிங்குலரில் ஷீயை குறிக்கும்.
The sun rises in the east. The sun என்பது தேர்ட் பர்சன் சிங்குலரில் it ஆக இடம்பெறுகிறது. Students are doing science ex exercise. இதில் ஸ்டூடெண்ட்ஸ் என்பது They என்ற பெயராக வருகிறது. தேர்ட் பர்சனில் ப்ளூரல் ஆக இடம்பெறுகிறது. இவை போல வாக்கியத்தில் பெயருக்கு பதிலாக எந்த ப்ரொனவுனை பயன்படுத்தலாம் என்று அறிந்து ஆங்கில திறனை மேம்படுத்துவதற்காக அடிப்படை நிலையில் இந்த வீடியோவை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். நன்றி. This video sponsored by S B O School of Business Organization in Tiruvannamalai. This is a digital market company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.